கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் சங்கராபுரத்தில் நடிகை குஷ்பு உருவ பொம்மை எரிப்பு. மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதை இழிவாக பேசிய சமீபத்தில் பாஜகவில் இணைந்த நடிகை குஷ்புவை கண்டித்து கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் மாநில மகளிர் அணி துணை செயலாளரும் முன்னாள் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான அங்கையற்கண்ணி மற்றும் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சங்கராபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் ஆரோக்கியம் ஆகியோர்கள் தலைமையில் சங்கராபுரம் தபால் நிலையம் முன்பு ஒப்பாரி வைத்தும் நடிகை குஷ்பு உருவ பொம்மையை எரித்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு நடிகை குஷ்புவுக்கு எதிராக குஷ்பு ஒழிக குஷ்பு ஒழிக என பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்தனர்.
எளிய தாய்மார்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே
புஷ்ப கண்டித்து இங்க ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருக்கு.
குஷ்புவே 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 குஷ்புவே, லட்சம் கோடிதான் உனக்கு தெரியும்.
துணி துணி.
வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் உதயநிதி வாழ்கவே. திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்கள் உரிமை தொகை லட்சம் கோடிதான் உனக்கு தெரியும். 1000 பணம்.
வெளியே.